கோவை மாவட்ட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கோவை மாவட்டத்துல மிகப்பெரிய வளர்ச்சி கொடுத்தது அத்திக்கடவு திட்டம் கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஆண்டுகளாக கனவு திட்டமா இருந்தது. எல்லாருமே போராடிட்டு இருந்தாங்க. விவசாயிகள் போராட்டக்குழு போராடினாங்க. எல்லா அரசும் மத்திய பல அரசாங்கம் வந்தது மாறி மாறி, அதில் யாருமே அதை பற்றி கண்டுக்கல. ஆனால் எடப்பாடி முதலமைச்சராக வந்த பின்னால் அந்த திட்டத்தை அம்மாவுடைய அரசின் மூலமாக முழுமையாக நிதி ஒதுக்கி அந்த திட்டங்களை எல்லாம் முழுமையா நமக்கு தந்து நிதியை தந்து நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இந்த பணியை அம்மா அரசு இருக்கும்போது எடப்பாடி முதலமைச்சர் முடிஞ்சது. அப்படி பார்த்தீங்கன்னா அதே போல பில்லூர் மூன்றாம் கூட்டு குடிநீர் திட்டம் கோவை மாவட்டத்துக்காக அந்த திட்டத்தை முழுமையாக நான் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தேன். ஆனால் எடப்பாடியார் நிதியை கேட்டு பெற்று அந்த திட்டமும் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இன்னும் முடிக்கல. அந்த திட்டம் எதுக்காக கொண்டு வந்தோம்னா ஐம்பது வருஷத்துக்கு இந்த குடிநீர் பிரச்சனையே இருக்காது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான திட்டம். அதே போல விமான நிலைய விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக ஒரு இருபது வருடங்களாக போராடிட்டு இருந்தாங்க. திமுக அரசு ஜீரோ வேல்யூ பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போல அங்க இருக்கிற மக்களை எல்லாம் கூப்பிட்டு பேசி எடப்பாடி சொல்லி சீஃப் செக்ரட்டரி அனுப்பி அந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிலம் எடுக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திமுக அரசு வந்து அதை அப்படியே அதை அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரி இருக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோவை மாவட்டத்துக்கு எண்ணற்ற திட்டங்களை சொல்லலாம். இன்னும் மேற்கு புறவழிச்சாலை, மெட்ரோ ரயில் திட்டம் அறிவிப்பு, இதே போல ஆறு புதிய கல்லூரி, அரசு மருத்துவமனை மேம்பாடு, கலெக்டர் ஆஃபீஸ்ல புது பில்டிங், எஸ்பி ஆஃபீஸ் புது பில்டிங், இன்னைக்கு சொல்லிட்டே போலாம். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குளங்களும் இதுக்கு முன்னாடியில எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த குளக்கரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா அடுக்குமாடி வீடு எல்லாம் கட்டி கொடுத்து அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்றிடம் கொடுத்து அந்த குளக்கரையெல்லாம் மேம்படுத்தி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து பாராட்டக்கூடிய வகையில அதிகமான பரிசுகள் மத்திய அரசு விருதுகள் வாங்கியிருக்கு. நிறைய பேர் இங்க வந்து அதை வந்து மாடலா பார்த்துட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆளுங்கட்சி அந்த மூணு வருஷம் ஒன்றும் பண்ணல. பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் இருக்கிறாங்க. எம்பி ஆயிட்டா அப்படி பண்ணு இப்படி பண்ணு சொன்னாங்க கூட இப்பவே அவங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா அதிகாரமும் இருந்து நம்ம மாவட்டத்துக்கு ஜிஎஸ்டி பிரச்சனை ஏதாவது பண்ணல. எந்த ஒரு திட்டமே நம்ம கோவை மாவட்டத்துக்கு கொடுக்கல. கோயம்புத்தூர் மட்டுமல்ல, நீலகிரி கொடுக்கல, பொள்ளாச்சி கொடுக்கல, திருப்பூர் கொடுக்கல, ஈரோடு கொடுக்கல, எந்த எதுவுமே இல்லை. மூணு வருஷத்துல ஏதாவது ஒரு திட்டம் கொடுக்கணும். ஆகவே எந்த திட்டமும் தரவில்லை. இவ்வளவு பணிகளை செஞ்சு கொடுத்துருக்கிறோம். நாங்க இத்தனை பணிகளை செஞ்சுட்டு தான் வாக்கு கேட்கிறோம். கோவை நாடாளுமன்றத்துல இன்னைக்கு போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள்ல சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் இன்னைக்கு படித்தவர், பண்பாளர், எளிமையானவர். ராமச்சந்திரன் அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் இரட்டை இலை வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.